ஏமா, உன் புருஷன் என் பொண்டாட்டி துணி துவைக்கிறத வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துனே இருக்காமா. சார், நேத்து ஒய்ஃப் நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. என் பொண்டாட்டி தான் பாக்குறேன்னு பார்த்தா அன்னைக்கு என் மாமியார் கடைக்கு போகும்போது வெக்கமே இல்லாம பார்த்துனே இருக்காமா. பில்ல உங்ககிட்ட வந்து வாங்கிக்க சொன்னாங்க. கேஷா கார்டா சார்? இதெல்லாம் கூட பரவாயில்லம்மா, எதிர் துணி கடை வாசல்ல இருக்கிற பொம்பளை பொம்மையை ஒரு நாள் அசிங்கமா தடவிட்டு இருக்கான். நீ ஒழுங்கா இருந்தா அவன் ஏம்மா எப்படி இருக்கான்? பார்த்து இருந்துங்க சொல்லுமா. சார், எதிர்கடையே விலைக்கு வாங்கி எங்க ஒய்ஃப் கஷ்டப்படக்கூடாதுன்னு அங்கேயே புதுசா அவுட்லெட் ஓப்பன் பண்ண போறோம் சார். வர சண்டே வந்திருக்க மறக்காம. உங்க பொண்டாட்டி புண்ணியத்தெல்லாம் கடையே ஓட போகுது. முத நாள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜெட்டி ஃப்ரீயா தரேன் சார்.
ம்.
ஏய்.
ஐயோ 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 ஐயோ, காதுல ரெண்டு சவரன், கையில ரெண்டு சவரன், மொத்த நகை கடையும் அவ கழுத்துல தான் இருக்கு. ம். அவ கொடுத்து வச்சவ அவ வீட்டுக்காரன் வாங்கி தரான். ம். எனக்கும் தான் இருக்கே ஒண்ணு. ம். இல்ல, இனி கேட்டுற வேண்டியதான். கேட்டா வாங்கி தருவானா? சாப்பிட்றீங்களா?
ம் ம்.
இப்போ கேட்டா கரெக்டா இருக்கும். பிரின்ஸ் ஜுவல்லரியில டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களாம்.
சரி.
அதுவும் இல்லாம ஜோசியக்காரன் சொன்னா இந்த மஞ்ச கயித்த தங்க கயித்தா மாத்தினா உங்களுக்கு.
ஆ.
Very wrong timing. என்ன ஒருவேளை இப்ப கேட்டா?
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு.
என்னங்க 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 என்னங்க?
ம், என்ன?
காலையில லலிதா ஜுவல்லரி ஆட்ல அந்த மொட்டை மண்டையனை பார்த்தேன். அவன் மண்டை போலவே என் கழுத்தும் மொட்டையா இருக்கு.
சரி.
அதனால என் கழுத்துக்கு ஒரே ஒரு தாலி சரடு,
சரடு
இல்ல ஒரே ஒரு மோதிரம், ஒரு மூக்குத்தி போதுங்க.
மூக்குத்தி தானே?
ஆ.
ம்.
ஆமே. ம். ம்ஹும்.